ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். யாரெல்லாம் சூர்யா மகாவை உண்மையான அன்போட முழு மனசாக ஏற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. Thank you friends. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மகா என்ன பண்ணுறாங்க, எடுத்துகிட்டு வந்த சிட்டை எடுத்து பார்க்குறாங்க. என்னதான் அப்படி எழுதியிருப்பாரு சூர்யா அப்படின்னு அதை எடுத்து படித்து பார்க்குறாங்க. படிக்க படிக்க அவங்களுக்கு அப்படியே முத்து முத்தாக வேர்த்து ஊற்றிடுது. அப்படியே அவங்க சூர்யா ஒவ்வொன்றா எழுதியிருக்காரு இல்லையா, அதாவது தாத்தாவுக்காகத்தான் மகா மேலே அன்பு செலுத்துகிறேன், எனக்கு அவள் வந்து பொய் அன்புன்னு தெரியாமல் என் மேலே விரும்புகிறா, லவ் பண்ணுறா, அப்படி எப்படியாவது காப்பாற்று கடவுளே, அவள் மனசு மாதிரி அவள் வீட்டுக்கு போகணும் அப்படி இப்படின்னு எழுதியிருக்காரு இல்லையா. அதெல்லாம் படித்து பார்க்க பார்க்க எந்த ஒரு பொண்ணாக இருந்தாலும் வேதனை தான் படுவாங்க இல்லையா. புருஷன் நம்ம மேலே போலியாக அன்பு காட்டுறான் அப்படின்னு தெரிஞ்சால் எவ்வளோ வேதனைப்படும். அதுக்கு ஒரு 4 அடியை கூட அடிச்சிடலாம். இப்படி பொய்யா நடிக்கிறது தாங்க முடியாமல் மகா என்ன பண்ணுறாங்க, நம்ம உண்மையாக தானே இவர் மேலே அன்பு வச்சோம், இப்படி நம்மளை நடித்து ஏமாத்திருக்காங்களே அப்படின்னுட்டு இனிமேல் நம்ம ஏன் இருக்கணும் அப்படின்ட்டு கால் போன போக்கில் அவங்க வாட்டுக்கு வீட்டை விட்டு யாருக்கும் தெரியாமல் சொல்லிக்காமல் கிளம்பி போயிடுறாங்க. அவங்க வாட்டுக்கு போயிட்டே இருக்காங்க, போயிட்டே இருக்காங்க. போகும்போது ஒவ்வொன்றும் அவர் எழுதுனதை நினச்சி பார்த்துட்டே போகிறாங்க. இப்படி என் மேலே அன்பு இல்லாமல் இருந்திருக்காரே அப்படின்ட்டு அவர் ஒவ்வொன்றும் நம்மக்கிட்ட நடந்ததையும் நினச்சி பார்க்குறாங்க. நல்லது தானே நமக்கு பண்ணாங்க, நல்லா எல்லாமே நிறைய விஷயத்தில் நமக்கு நல்லது கை கொடுத்துருக்காங்க. இப்போ ஏன் இவர் இப்படி நடந்துக்கிறாரு, தாத்தாவுக்காக என் மேலே இவ்வளவும் நடந்துக்கிட்டாரா, அப்போ உண்மையிலே என்னை பார்த்து என் மனசை ஏற்றுக்கிட்டு அவர் என்னை புரிஞ்சுக்கிட்டு என்னோட அன்பாக இருக்கலையா, ஏன் கடவுளே என்னை இப்படி சோதிக்கிறேன்னு நினச்சி பார்த்துட்டே போயிட்டுருக்குறாங்க. அங்கே இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா மகாவை காணோம் அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. தாத்தா பாட்டியெல்லாம் எல்லாருமே தேடுறாங்க. எங்கப்பா மகாவை காணோம் அப்படின்னு சொன்னோன்னே இங்கே தான் வீட்டில் இருப்பா, எங்கே போகிறா அப்படிங்கிறாங்க ராஜலட்சுமி. சித்ராதேவி எங்கே யார்கிட்ட சொல்லிட்டு போகிறா, திடீர்னு போவா திடீர்னு வருவா, அவள் ஆத்தா வீட்டுக்கு போயிருப்பா அப்படிங்கிறாங்க. நீ சும்மா இருக்கியா அப்படின்ட்டு தாத்தாவும் பாட்டியும் அலறாங்க, தேடி எடுக்கிறாங்க, பார்க்குறாங்க, எங்கேயும் காணோம். சூர்யாட்ட எங்கே சொல்கிறாங்க. சூர்யா இருந்துட்டு சரி எங்கேயாவது நான் போய் தேடி பார்க்குறேன் அப்படின்னு ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு திசையிலையும் தேட ஆரம்பிக்கிறாங்க. மகா பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்காங்க. போகிற வழியிலே ஒரு கோயில் வருது. அந்த கோயிலில் போய் உட்காந்துடுறாங்க. அந்த தெய்வத்திட்ட முறையிடுறாங்க. நான் குறை வச்சேன் தெய்வமே, உங்களெல்லாம் நான் நல்லா தானே வணங்கினேன், பூஜை பண்ணேன், எனக்கு ஏன் இப்படி, எல்லாரும் நல்லா இருக்குன்னு தானே நான் நினைப்பேன், எனக்கு எதுக்கு இந்த சோதனை கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு அப்படியே உட்காடுறாங்க. மனமுருக அழுது வேண்டிகிட்டே இருக்காங்க. அந்த சமயம் அங்கே வர்றாங்க கோயில் குருக்கள். குருக்கள் பார்த்துட்டு என்ன இந்த பொண்ணு பெரிய வீட்டு மருமகளாச்சே, இப்படி உட்காந்து அழுது வேண்டிகிட்டு இருக்காளே அப்படின்னுட்டு, ஏம்மா எதுக்குமா இங்கே வந்து உட்காந்துருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நான் சும்மா தான் உட்காந்துருக்கேன் அப்படிங்கிறாங்க. அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்துட்டு அவருக்கு மனசு கேட்கல. அப்படியே தாத்தா பாட்டிக்கு தகவலை சொல்லிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பதறி எடுத்துட்டு ஓடி வர்றாங்க அந்த கோயிலுக்கு. மகா பார்த்துட்டு தாத்தாவும் பாட்டியும் அப்படி ஏம்மா இப்படி இங்கே வந்து அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை தாத்தா, நான் சும்மா தான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. எதுக்குமா இப்படி சொல்லிக்காம கொள்ளிக்காம வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே அந்த லெட்டரையும் எடுத்து காமிக்கிறாங்க. அதை படித்து பார்த்துட்டு ரெண்டு பேரும் உறைஞ்சு போயிடுறாங்க. என்னம்மா இப்படி எழுதியிருக்கான்? ஆமாம் தாத்தா, உங்களுக்காக தான் அவர் என்கிட்ட அன்பாக இருந்திருக்காரு அப்படின்றாங்க. அப்படியே தாத்தாவுக்கு நெஞ்சு வலியே வந்துடுது. என்ன தாத்தா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. எனக்கு முடியலம்மா, உடம்பு சரியில்லைம்மா அப்படிங்கிறாங்க. அதனால தான் அவன் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தான், நான் தான் கேட்டேன் அப்படின்னு நடந்த விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க.
அப்படியே இவங்களுக்கு அதிர்ச்சி ஆயிடுது. ஒரு பக்கம் அப்படி கவலையும் வந்துடுது. உங்கள் மேலே உள்ள சத்தியத்துக்கு பண்ணி கொடுத்ததுனால தான் என்கிட்ட இவ்வளோ அன்பாக இருந்தாரா அப்படின்னு நினைக்கல மனசு கஷ்டமாக இருக்குது. அதை விட உங்களுக்கு என்ன தாத்தா ஆச்சு, முடியலையா, உடம்புக்கு முடியலையா, இதை நினைக்கல ரொம்ப வேதனையாக இருக்கே அப்படின்னு ரெண்டு இதுக்கு நினச்சிக்கிட்டு ரெண்டு ஒரே நேரத்தில் ரெண்டு இடி எப்படி தாத்தா தாங்கிறது அப்படின்னு சொல்லி கவலைப்படுறாங்க. நீ என்ன நினச்சி ஏமா கவலைப்படுற, எனக்கு வயசாயிருச்சு, நான் போய் சேர வேண்டிய காலம்தான், என்னை பற்றி நீ கவலைப்படாத. ஆனால் சூர்யா இப்படி உங்ககிட்ட இப்படி நடிச்சிருக்கானேங்கிறது கவலையாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் உன் மேலே உண்மையிலே அன்பு வச்சிருப்பாம்மா, இது ஏதோ தெரியாதனமாக எழுதியிருக்கான் அப்படிங்கிறாங்க. இல்லை தாத்தா பார்த்தீங்களா எப்படி எழுதியிருக்காரு அப்படின்னு அழுதுகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து சூர்யாவை இங்கே வர வச்சிடுறாங்க. வந்துடுறாங்க. பார்த்துட்டு பதறி அடித்து துடிக்கிறாரு. என்ன மகா இப்படி பண்ணிட்டேன், நான் எங்கெங்கே தேடி அலைஞ்சேன்னு தெரியுமா அப்படிங்கிறாங்க. பாத்தியாம்மா உன் மேலே எவ்வளோ பாசம் இருந்தால் இப்படிலாம் தேடி இருப்பான் அப்படிங்கிறாங்க. இல்லை தாத்தா இது எல்லாமே உங்களுக்காக நடிப்பு தான் அப்படிங்கிறாங்க. தாத்தா இருந்துட்டு ஏன்டா இப்படி அப்படி இப்படிங்கிறாங்க. உன் பொண்டாட்டி மேலே பாசம் இருக்கா இல்லையா? தாத்தா என்ன தாத்தா அப்படி சொல்லிட்டீங்க, அவன் மேலே நான் உயிரே வச்சிருக்கேன் தாத்தா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்ல தெரியாம மொதல் வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு போய் எல்லாம் பேசிக்கலாம், கூட்டிகிட்டு போடா அப்படிங்கிறாங்க. ஏதோ ஒரு வேண்டுதலுக்காக கோயிலுக்கு போயிருந்தான்னு சொல்லி வீட்டில் சமாளி, இல்லைன்னா அதுக்கு ஏதாவது பாடுவாங்க அப்படிங்கிறாரு. சரி தாத்தா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. போகிற வழியில் ஏன் மகா இப்படி பண்ணிட்ட அப்படிங்கிறாங்க. நீங்கள் இவ்வளோ பாசமாக இருக்கீங்களா இல்லை எதுவும் நடிப்பு தானா, தாத்தாவுக்காண்டி தான் நடிக்கிறீங்க அப்படின்னு மனசுக்குள்ள அப்படின்னு வந்துக்கிட்டே வராங்க.
Hi friends, Muthazhagu upcoming review பார்க்கலாம்.
பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், போக போக என்ன நடக்க போகுதுன்னு.
அஞ்சலி இந்த பக்கம் பெட்டில் இருக்காங்க, முத்தழகு இந்த பக்கம் இருக்காங்க.
மகாவை சூர்யாவை ஏற்றுக்குவாங்களா மாட்டாங்களா அதை பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
என்னங்க கொடுமை, ரெண்டு பேரையும் ஒரே ஹாஸ்பிட்டலில் ஒரே ரூமில், நல்ல வேலைங்க ஒரே.
உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.